بسم الله الرحمن الرحيم. حالات الحرف العربي عدا الألف. அலிஃபை தவிர மீதமுள்ள அரபு எழுத்துகளுக்கு ஏற்படக்கூடிய நிலைகள். அரபு எழுத்துகள் அலிஃபை தவிர மீதமுள்ள எழுத்துகள், அந்த எழுத்துகளுக்கு ஏற்படக்கூடிய நிலைகள் என்னென்ன? ஜென்ரலான ஒரு பாடம் தான் இது. ஒரு எழுத்தாக இருந்தால் அந்த எழுத்துல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சுக்கூன் வரலாம், இது ஒரு நிலை. அல்லது முத்தஹர்ரிகுன், ஹரக்கத் பெற்று வரக்கூடிய நிலை. ஹரக்காத்துகள்ல என்னென்ன ஹரக்காத் இருக்கிறது? ஃபத்ஹா. ஃபத்ஹா பெற்று வந்தால் அந்த எழுத்துக்கு பெயர் மஃப்தூஹுன். மத்மூம் அப்படின்னு சொன்னா தம்மா. இந்த குறியீட்டுக்கு பெயர் என்ன? தம்மா. தம்மா பெற்று வரக்கூடிய எழுத்துக்கு பெயர் என்ன? மத்மூம். மக்சூர், இந்த அடையாளத்துக்கு பெயர் என்ன? கீழே வரக்கூடிய இந்த ஒரு கோடுக்கு கஸ்ரா. சொல்லுங்க, கஸ்ரா. கஸ்ரா பெற்று வரக்கூடிய எழுத்துக்கு மக்சூர் என்று சொல்லப்படும். அம்மல் அலிஃப், இந்த அலிஃப் இருக்கிறதே, அலிஃப் எப்போதுமே அது சுக்குன் பெற்றதாக இருக்கும். ஆனால் சுக்குன் எழுதப்படாது. அதற்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு ஃபத்ஹா இருக்கும். அதற்கு முன்னால் எழுத்துக்கு என்ன இருக்குமா? உதாரணமாக பா இருக்குன்னா பாவுக்கு மேல ஃபத்ஹா வரும். ஃபத்ஹாவை தொடர்ந்து தான் இந்த அலிஃப் வரும். இந்த அலிஃப் சுக்குன் பெற்றதாக இருக்கும். சுக்குன் மேல என்ன செய்யாது? எழுதப்பட்டிருக்காது. சரிங்களா? அடுத்து வல் ஹர்ஃபுல் முஷத்தது, ஷத்தா செய்யப்பட்ட எழுத்து. ஒரு எழுத்துக்கு மேல ஷத்தா வருது அப்படின்னு சொன்னா அந்த எழுத்தை இருமுறையாக நாம வாசிக்கின்றோம். உதாரணமாக இப்ப இன்ன, இந்த நூனுக்கு மேல ஷத்தா வந்திருக்குது. இந்த நூனுக்கு மேல என்ன வந்திருக்குது? ஷத்தா. இதுக்கு பேர் தான் ஷத்தா. ஒரு எழுத்துக்கு மேல ஷத்தா வந்தால் அந்த எழுத்தை இருமுறை வாசிக்கப்படும். ஒரு முறை வந்து சுக்குன் உள்ள நிலையிலும், மற்றொரு முறை அதற்கு ஹரக்கா, எந்த ஹரக்கா வந்திருக்குதோ, ஃபத்ஹா வந்தா ஃபத்ஹா, இங்க என்ன வந்திருக்குது? ஃபத்ஹா வந்திருக்குது. அதனால இன்ன என்று வாசிக்கின்றோம். முதல் ஒரே எழுத்த முதல் தடவையாக சுக்குன் பெற்ற நிலையிலும் இரண்டாவது தடவையாக ஹரக்கா பெற்ற நிலையிலும் வாசிக்கப்படும் அந்த இடத்திற்கு ஷத்தா பெற்ற அடையாளம் வரும். சரிங்களாமா? ஷத்தா என்ற அடையாளம் வரும். ஷத்தா பெற்று வரக்கூடிய எழுத்துக்கு பெயர் முஷத்தத். என்ன சொல்லப்படும்? முஷத்தத். ஷத்தா பெற்ற நூனையும் ஷத்தா பெற்ற மீமையும் என்ன செய்ய வேண்டும்? குன்னா செய்து ஓத வேண்டும். இன்ன அம்ம என்பதை போல. சரிங்களா?